Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு வக்ர கதி பலன்கள் தான். அதான் பயிற்சி சொல்லுவாங்க, வக்ரம் சொல்லுவாங்க. வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான். ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும், பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த சுழற்சி வந்து சுழண்டே இருக்கும்போது சில காலதாமதங்கள். இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா, ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம், அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவுடனே ஓடுறாங்க. அப்போது முதல்ல ஓடினே இருப்பார், அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது முன்னாடி வருவாங்க. கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சிருவார், வெற்றி கோட்டை கலந்துருவார். இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி, இந்த ஒன்பது கிரகங்களும் சரி, வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் சுழண்டுன்னு இருக்குது. நாம் உட்பட பூமியும் சுழண்டு தான் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னோக்கி போயிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகர்தலை குறிக்குது. இதுதான் இது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு சொல்ல விளக்கமாக சொல்கிறேன். அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும். அதனால தான் இந்த மாதிரி பலன்கள் கொடுக்குறோம். அப்போ இது வரைக்கும் குரு பயிற்சியான பலன்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும். இப்போது ரிஷபராசிலேருந்து குரு பயிற்சி பலன்கள் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த குரு வக்ரகதியில் அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும். மேசராசியில் குரு இருக்குது, அதனுடைய பார்வை பிற ராசிகளான சிம்மம், துலாம், தனுசு இந்த மூணு பார்வையும் படுது. அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பலன்லாம் சொல்ல போகிறோம். இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது பலன்கள் நடக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பலன்கள் பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார், சுக்கிரன் வீட்டில். இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார். நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. அப்போ அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்த உடனே இந்த வக்ரகதி ஆன உடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும். இந்த நிலச்சரிவுகள், வெள்ளம், அப்புறம் வந்து பூமி நடுக்கம், நிலநடுக்கம் சொல்கிறீங்களா, இதெல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமிகாரகன், அந்த மங்களகாரகன் கூட சொல்லலாம், அந்த செவ்வாயை பூமிகாரகன்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு. அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் குறையும்.
இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம். இயற்கை சீற்றங்கள் இப்போ அதிகமாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து குறையக்கூடியது. குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும். அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும், புதுசாக சலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க, அது மூலமாக மக்கள் மேன்மை வருவாங்க. சிம்மராசி பார்க்குறனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும். மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். பெரிய மனிதர்கள், அரசாங்கத்தார்கள், மேலதிகாரிகள், இப்படி இருக்கவங்களாம் நல்லா வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க மூலிமா மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி, நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும். அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும், நல்லாயிருக்கும், நியாயமான தீர்ப்பாக இருக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில். அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கோளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஒரு நினச்சிருப்போம், அதே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும். அதுதான் அந்த குரு வக்ரகதியில் நடக்கும். அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோட வீட்டும், குருவோட வீடு தான் அந்த தனுசு வீடும். அப்போது குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமார்களை வழிபடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், மகான்களுடைய தரிசனம் பெறலாம், ஜீவசமாதி தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம். இதெல்லாமே செய்யலாம். இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும், தீமை இருக்காது. குரு வக்ரகதியில் போனால் கூட நன்மை தான் செய்வார். அவர் சுபகிரகமாக இருக்கனால நன்மை தான் செய்வார். அளவான மழை, அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி, மண் சரிவுலாம் இப்போ இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி, அது இல்லாமல் புயல் மழை எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க. தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு. இருந்தாப்புல நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு. குரு வக்ரம் பெற்றிருக்கும்போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா குரு தான் பொன்னவன், பொன் தங்கத்துக்குரிய கிரகம் வந்து அந்த குரு தான். அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும். இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிடுமாறு கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன். இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் சொல்ல போகிறோன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதரை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேந்திர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது குரு குரு வக்ரகதி காலம். அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த குரு வக்ரகதி இருக்கும்போது குருடைய பலன்கள் என்ன, அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்டம் கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு பகவான் குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு, தனகாரகன்னு சொல்லப்படுறோம். தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும், பணப்புழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்கும். தங்கம் வந்து இறக்க விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும். குரு வக்ரகதி வரும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும். அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும். இப்போ தங்கம் விலை குறைஞ்சினாலே எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்போது சுபகாரியங்கள் நிறைய கூடும். திருமணங்கள், சீமந்த சடங்குகள், இது மாதிரி பிறந்த நாள் விழாக்கள், இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக நடக்க போகுது. அப்போது குரு வக்ரகதி பெற்றிருக்கும் போது, ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேஷ ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது. கெடுபலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். மக்கள் வந்து மற்ற மகிழ்ச்சி கொள்வாங்க. அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும். எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க. குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். அது சொல்ல சொல்ல வேண்டிய விஷயம். அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையிலே பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்ய போகுது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போ பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ கடைசி ராசியான மீனராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மீனராசிக்காரங்களுக்கும் நல்ல விஷயம் தான் நடக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு தான். அப்போது அவர் கெட்டவராக இருந்தாலும் அவர் நல்லவர் தான். உங்களுக்கு கெட்ட ஸ்தானத்தில் இருந்தாலும் நல்லது தான் செய்வார். ஏன்னா உங்களுடைய வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது உங்கள் மீனராசிக்கு பார்க்கும்போது குருவுடைய பார்வை பலன் பார்த்திங்கன்னா ஆறு எட்டு பத்து பார்க்குறார். வக்ரகதியில் ஆறு எட்டு பத்து பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு வந்து வக்ரகதியில் நல்ல பலன் தான் கொடுப்பார். ஏன்னா ஏற்கனவே இப்போ வந்து மூணாம் இடத்துல இருந்த பலன் தான் ரெண்டாம் இடத்து பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் சீராகும், குடும்பத்தில் பிரச்சனைலாம் போகும், தனம் பல வகையில் வந்து சேரும். தனகாரன் இல்லையா, அதனால் பணத்தை கொடுப்பாரு. பணம் பணம் வந்துட்டாலே இப்போ பணம் பத்தும் செய்யும் இல்லையா, அதனால் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. எல்லா வகையான உதவிகளும் கிடைக்கும். அதை கையில் வச்சுட்டு நீங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. அது இல்லாமல் நீங்கள் ஜெயித்து வாழ் வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த வெற்றி கிடைக்க போகுது. அதுக்கு உறுதுணையாக உங்களுக்கு கூட இருப்பாங்க. ஒரு நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அவங்க கூட இருந்து உங்களுக்கு அதை ஜெயித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி உதவிகளும் கிடைக்க போகுது. இது இல்லாமல் வந்து நீங்கள் முன்னேற்றமான பாதையில் தான் செல்ல போகிறீங்க. குறுக்கு வழியில் இருந்திருப்பீங்க. அப்படி போகலாமா, இப்படி சம்பாதிச்சிடலாமா, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இப்போ விட்டுட்டு நேர்மையான வழியில் போகலாம், தெய்வ சிந்தனையோடு இருக்கலாம், நாலு பேர் உதவி பண்ணலாம், கண்டிப்பாக நம்மளை நல்லா இருக்கும் அப்படின்ற மனப்பான்மையோடு தான் இப்போ இருக்க போகிறீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தான் நன்மை தான் நடக்க போகுது. குருடைய பார்வை பலன் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறு எட்டு பத்தை பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடத்து பலன் பார்க்கும்போது எல்லா வகையான ஏற்றங்கள் ஏற்படும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அது மூலிமா ஒரு பிடிப்பு வந்துடும், தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். உத்தியோக உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இது இல்லாமல் உத்தியோகத்தில் கூட இருந்தவங்களாம் அவங்கள பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவர் சரியில்லை, இவர் சரியில்லை அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ நீங்கிடும். அவங்களே உங்களை பாராட்டுவாங்க. அவங்களுக்கு மேலதிகாரிகிட்ட சொல்லி உங்களுக்கு உண்மை நல்ல உதவிகளை வாங்கி கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் கேட்டதில் கடன்லாம் கிடைக்க போகுது. பேங்க் லோன் போட்டிருப்பேன், அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸ் சொல்லியிருப்பாங்க. ஐயோ அப்படி இப்படின்னுவாங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஆகும், முப்பது நாள் ஆகும் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் பார்த்திங்கன்னா இந்த பீரியட் ஆரம்பித்த உடனே ஈஸியாக சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அதுதான் விஷயம். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படா இதுன்னு நினைப்பீங்க. ஏனென்றால் அது மாதிரி அந்த சட்டத்திட்டங்கள் மாறும். அதுக்குண்டான ஒரு முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருப்பார் தெரியாதவர், இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயம் உள்ளவர் வந்திருப்பார், அவர் நான் உடனே வாங்கி கொடுக்குறேன்னுவார். இப்படி தான் நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாம் அனுபவங்கள் தான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதனால தான் நான் சொல்லிட்டு வரேன் எல்லாருக்கும். அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்லிட்டு வரேன். இது பொது பலன் தான் எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு வரேன். இது வந்து சுய ஜாதகத்தை பற்றி கிடையாது. அதனால் சுயஜாதகம் பார்க்குறவங்களாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ தான் அது பலன் அதிகமாக கண்டிப்பாக கிடைக்கும். இதுலேயும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் அப்படி நடக்காதவங்க நான் சொன்ன இறை பரிகாரங்களை பண்ணுங்கள். அப்படி டவுட்டாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அப்போ நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த சேனலை. அப்போ தான் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதனால் வந்து இவ்வளோ பொறுமையாக அமைதியாக நான் சொல்லும்போது அதை கேட்டு கவனமாக பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு, அடுத்தா பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு ஆயுள் பயம் இருந்தது ஆனாலும் போயிடும், இனிமேல் பயப்பட வேணாம். மருத்துவத்தால் குணமாயிடுவீங்க. நல்ல ஒரு டாக்டர் அமைவார். அந்த ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக போகும். மருந்து மாத்திரை நல்லபடியாக வேறு மாதிரி எழுதி கொடுப்பாரு. அப்போ சரியாயிடும் உங்களுக்கு. இது மாதிரி நடக்க போகுது. இது இல்லாமல் சுற்றுலாத்துறையில் வந்து நிறைய போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், கேளிக்கை சுற்றுலாவாக இருக்கலாம். ஜாலியாக ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தோடு அடிக்கடி போயிட்டு வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோடும் போயிட்டு வருவீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்போடும் போயிட்டு வருவீங்க. இது மாதிரி ரெண்டுமே நடக்கும். அப்போது நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ரெட்டிப்பு லாபம் தான் உங்களுக்கு அமைய போகுது.
டபுள் டபுளாக உங்களுக்கு கிடைக்கும் எல்லாமே. அப்போது அது ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஐடியாலாம் இப்போ வந்து நல்ல மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அதனாலேயே உங்களுக்கு வருமானம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆ நீங்கள் சொன்னீங்க, நான் செஞ்சுட்டேன், இந்தாங்க உங்கள் நானே விரும்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது அது மூலிமா சந்தோஷமாக இருப்பீங்க. பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடைக்கும், அது பயன்படுத்திங்க. முருகர் வழிபாடு ரொம்ப உகந்தது உங்களுக்கு. பெரும்பாலும் கடற்கரையில் உள்ள முருகர் வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷம். சிவன் வழிபாடும் உகந்தது சொல்லப்பட்டிருக்கு. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வழிபட்டு வாங்க. ஒரு குருவை வந்து நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்டு வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து அந்த குருவை இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கிட்டு வழிபட்டுவாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். மீன்களுக்கு வந்து உணவு போட்டுவாங்க உங்கள் ராசிக்காரங்க, கண்டிப்பாக அது நன்மையை படுக்கும். பெரும்பாலும் அந்த நீங்கள் மீனராசியில் பிறந்தனால மீன்களை சாப்பிடாமல் இருக்க நல்லது. அது கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு சொல்ல சொல்லுவாங்க. அது உங்களுக்கு உகந்தது அல்ல. ஏனென்றால் உங்கள் ராசிக்குரிய மீன், அதனால் மீனை வந்து நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது மேக்ஸிமம் சாப்பிடாமல் நல்லது. அந்த மீன்களுக்கு உயிர் கொடுக்கறது நல்லது. மீன் தொட்டியில் மீனை வளர்க்கலாம், அதுக்கு உணவு கொடுக்கலாம். கோயிலில் குளத்தில் உள்ள மீன்களுக்கு போனால் அங்கே உணவு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு சாக்ரிஃபைஸ் தான், ஒரு தியாகம். இது நல்லது தானே செய்ய போகுது. அது மட்டும் தானே சாப்பிடக்கூடாது, மற்ற எதாவது வேணால் சாப்பிட்டு போங்க, மீனை மட்டும் சாப்பிடாம இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்குரிய அது மீனம் சொல்லப்பட்டு மீன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இப்போ அதை கடைப்பிடிச்சு வாங்க. உங்களுக்கு இருவித ஆதாயங்கள் எப்பவுமே வாழ்க்கையில் வந்துன்னு இருக்கும், உண்டாக இருக்கும். ரெண்டு பேர் வச்சுங்க, ஒரு ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். இந்த ரெண்டு பேர் உங்கள் கூட இருந்தாலே எப்பயுமே நன்மை நடக்கும். இதெல்லாம் சூட்சமான பரிகாரம். அதை நான் உங்களுக்கு ஆட்சி ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் சொல்லிட்டு வரேன். அதனால் இதெல்லாம் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். தான தர்மங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இது இல்லாமல் இந்த ரொம்ப உடம்பு சுகம் குன்றியவர்கள், அது இல்லாமல் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு அருவருக்கத்தக்கமாக இருப்பாங்க. பார்த்தாலே அவங்க பிடிக்காது, நம்ம அவங்க கிட்ட கூட போக முடியாது, பேச முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு போய் உதவி பண்ணணும். நீங்கள் அதை நீங்கள் வாலண்டரியாக நீங்கள் போய் உதவி பண்ணணும். அப்போ தான் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆஹா, நம்மளை கூட மதித்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்களே, உதவி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. சில பேர் பார்க்காம போயிடுவாங்க அவங்கள பார்த்தாலே. அப்பேற்பட்ட ஏழ்மை எளிமை உள்ளவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டு வரணும். அப்போ தான் அதுதான் உண்மையான ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு தான தர்மங்களில். அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும், உங்கள் கர்மா குறையும். பெரும்பாலும் புற்று உள்ள இடத்துல, எறும்பு புற்று உள்ள இடத்துல நீங்கள் அதுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம். சர்க்கரை தூவி விடலாம். அரிசி மாவில் சர்க்கரை வெல்லம் கலந்து அதை தூவிட்டு வரலாம். இதெல்லாம் அடிக்கடி பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அதுங்க அந்த எறும்புகள் நிறைய சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ண பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நிஜ வாழ்க்கையில் முடியாது. ஆனால் இப்படி பண்ணிட்டா அது நேருக்கு நேர் ஈக்குவலாக அமைஞ்சு அதனுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாமே நீங்கள் யோசிச்சு நீங்கள் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் நீங்கள் காக்கைக்கு வந்து வைக்கிறது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து சனீஸ்வரன் வந்து ரொம்ப அதி தேவதையாக வந்து விளங்கியிருக்காரு. அதனால் அடிக்கடி காக்கைக்கு உணவு வைக்கிறது, அதுக்கு தண்ணி வைக்கிறது. கா உணவு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு என்ன பண்ணிடுறாங்க, வெறும் கா உணவு மட்டும் வைப்பாங்க. ஆனால் அந்த காக்கைக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா பறவைகளும் வந்து சாப்பிட்ற மாதிரி உணவும் தண்ணீரும் வச்சிங்கனாக்கா அதுங்க வந்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போனால் அவ்வளோ விசேஷம். கர்மா குறையிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் சூட்சமும் பரிகாரமாக இருக்குது. இது நான் எல்லாத்தையுமே விளக்கமாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் ஒவ்வொரு பதிவுலையும். பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்க இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான் நான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீங்க. இந்த குரு வக்ரகதி பலன் கண்டிப்பாக தாண்டி வந்துடுவீங்க. உங்களுக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்க போகுது. இந்த குரு குரு வக்ரகதி பலனில் குருவை வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நான் சொன்ன இறை பரிகாரம் தான் நல்லா பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உங்கள் தாய் தந்தையை வணங்கணும். கண்டிப்பாக தாய் தந்தையரை இரண்டு பேரையும், இரண்டு பேர் இருந்தால் இரண்டு பேர், இல்லைன்னா ஒருத்தர் இருந்தால் ஒருத்தர், உயிரோடு இருந்தாலும் கூட ஒருத்தர், இல்லைன்னா போட்டோவில் இருப்பாங்க, இருந்துட்டு அவங்கள வணங்கிட்டு வரலாம். எப்படி இருந்தாலும் பெற்றோரை வணங்கி வந்தால் மீனராசிக்காரர்களுக்கு மகத்துவமான பலன் கிடைக்கும் அப்படின்ற உண்மையை இந்த பதிவில் நான் சொல்கிறேன். பெற்றோர்களை வந்து மறக்காமல் அவங்கள வணங்கிட்டு வரணும், அவங்கள ஆசீர்வாதம் பெற்று வரணும். அப்போ கண்டிப்பாக அங்கே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, நல்லா வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள், எதிர்பாராத உதவிகள் எல்லாம் கிடைச்சி இந்த குரு வக்ரகதி பலன் சூப்பராக இருக்க போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்ப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.